வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாடுகளுக்கு இடையேயான பிரச்சினைகளுக்கு பேச்சுகள் மூலமே தீர்வு காண முடியும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய அரசின் ஆபரேஷன் சிந்து மூலம் ஈரானிலிருந்து மீட்கப்பட்ட 110 இந்திய மாணவர்கள் இன்று அதிகாலை புதுதில்லி வந்தடைந்தனர். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 3117 கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். மத்திய மாநில அரசு திட்டங்களை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். மாஸ்டர்ஸ் கோப்பைக்கான ஹாக்கி போட்டியில் தமிழக அணி 8-0 என்ற கோல் கணக்கில் கேரளாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாடுகளுக்கு இடையேயான பிரச்சினைகளுக்கு பேச்சுகள் மூலமே தீர்வு காண முடியும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குரேஷியாவின் ஜாக்ரப் நகரில் அந்நாட்டு பிரதமர் திரு ஆண்ட்ரஸ் பிளெவன்கோவிக் உடன் நேற்று அவர் இருதரப்பு பேச்சு நடத்தினார். அதைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் கூட்டு செய்தி அறிக்கை வெளியிட்டனர். ஐரோப்பாவிலோ அல்லது ஆசியாவிலோ எந்த பகுதியிலும் பிரச்சினைகளுக்கு போர் மூலம் தீர்வு காண முடியாது என்று திரு மோடி குறிப்பிட்டுள்ளார். அனைத்து நாடுகளின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருங்கிணைப்பை மதித்து நடக்க வேண்டியதன் அவசியம் குறித்து அவர் வலியுறுத்தியுள்ளார். பயங்கரவாத செயல் மனிதநேயத்திற்கு எதிரானதென்றும் உலகில் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிந்தைய கடினமான தருணத்தில் இந்தியாவிற்கு ஆதரவளித்ததற்காக குரேஷிய பிரதமருக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். மருந்து உற்பத்தி, வேளாண்மை, தகவல் தொழில்நுட்பம், தூய்மை மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளும் மேலும் ஒத்துழைத்து செயல்படுவதென முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். கப்பல் கட்டுமானம் மற்றும் இணைய பாதுகாப்பிலும் ஒத்துழைப்பு வலுப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். இருநாட்டு ராணுவ கூட்டுப் பயிற்சி, பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் இணைந்து செயல்படுவதென்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். குரேஷியாவில் யோகா பிரபலமடைந்துள்ளது குறித்து அவர் பாராட்டு தெரிவித்தார். முன்னதாக வேளாண்மை மற்றும் அது சார்ந்த துறைகள், கலாச்சார பரிமாற்றம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறைகளின் ஒத்துழைத்தல், ஜாக்ரப் பல்கலைக்கழகத்தில் ஹிந்தி இருக்கையை உருவாக்குவதில் தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. மத்திய அரசின் ஆபரேஷன் சிந்து மூலம் ஈரானிலிருந்து மீட்கப்பட்ட 110 இந்திய மாணவர்கள் இன்று அதிகாலை புதுதில்லி வந்தடைந்தனர். ஈரான் இஸ்ரேல் போர் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள ஈரானின் வடக்கு பகுதியில் பயின்று வரும் இந்த மாணவர்கள் ஆபரேஷன் சிந்து மூலம் முதற்கட்டமாக சிறப்பு விமானம் அனுப்பி வைக்கப்பட்டு மீட்கப்பட்டுள்ளனர். முன்னதாக வடக்கு ஈரான் பகுதியிலிருந்து அந்த மாணவர்கள் ஈரான் மற்றும் அர்மேனியாவில் உள்ள இந்திய தூதரகங்களின் மூலம் அர்மேனிய தலைநகர் எரெவன் பகுதிக்கு சாலை வழியாக பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டனர். பின்னர் அவர்கள் நேற்று பிற்பகல் அங்கிருந்து சிறப்பு விமானம் மூலம் புறப்பட்டு இன்று அதிகாலை புதுதில்லி வந்தடைந்தனர்.
மாணவர்களை பாதுகாப்பாக மீட்பதற்கு உதவி புரிந்ததற்காக ஈரான் மற்றும் அர்மேனிய அரசுகளுக்கு மத்திய அரசு நன்றி தெரிவித்துள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் ஈரானில் வசிக்கும் இந்தியர்கள் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. 989128109115 மற்றும் 989128109109 என்ற உதவி எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதற்கிடையே சிறப்பு விமானம் அனுப்பி தங்களை பாதுகாப்பாக மீட்டதற்காக மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தெஹ்ரானில் இளநிலை மருத்துவ படிப்பு பயின்று வரும் மாணவர்கள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 3117 கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நடைபெற்று வரும் கும்பாபிஷேக திருப்பணிகளை அவர் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் 14 ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்த மாதம் 14ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெறவுள்ளதாக திரு சேகர் பாபு கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
மத்திய மாநில அரசு திட்டங்களை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் கீழப்புலியூரில் பிரதமரின் கிராம சாலைகள் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் சாலை பணி, நபார்டு திட்டத்தின் கீழ் கிளியூர் கிராமத்தில் புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளிட்ட 39 பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். நிறைவடைந்த திட்டப் பணிகளையும் மக்கள் பயன்பாட்டிற்காக திரு சிவசங்கர் தொடங்கி வைத்தார். கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழை காரணமாக நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தரைப்பாலத்தை கடப்பதற்கு காவல்துறையினர் தடை விதித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கடந்த சில தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்துள்ளதால் இரு கரைகளையும் தொட்டு வெள்ள நீர் கரைபுரண்டு ஓடுகின்றது. இதனால் ஆண்டிபாளையம் கல்லூரி சாலையை இணைக்கும் தரைப்பாலம் நொய்யல் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இரண்டு பகுதிகளை இணைக்கும் முக்கிய தரைப்பாலம் என்பதால் சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் சுற்றியே இரு பகுதி மக்களும் சந்திக்க முடியும் எனும் நிலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தடுப்புகள் வைத்து தரைப்பாலத்தை கடக்க தடை செய்துள்ளனர். பாதையை மறைத்த நிலையில் 15 கிலோமீட்டர் சுற்றிச் செல்ல வேண்டும் என்பதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் ஆபத்தான முறையில் தரைப்பாலத்தை கடந்து வருகின்றனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார குடியிருப்பு பகுதிகளுக்கு யானைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. இதையடுத்து அவற்றை கண்காணித்து தடுக்கும் வகையில் அதிநவீன தொழில்நுட்பங்களை வனத்துறையினர் அறிமுகப்படுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கூடலூர் வனக்கோட்ட பகுதிகளில் மனித வனவிலங்கு மோதல்களை தடுக்கும் நோக்கில் அதிநவீன இரவு பார்வை வசதி கொண்ட தெர்மல் ட்ரோன்கள் மூலம் காட்டு யானைகள் நடமாட்டங்கள் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தெர்மல் ட்ரோன்கள் பயன்படுத்துவதன் மூலம் காட்டு யானைகளின் நடமாட்டம் முன்கூட்டியே கணிக்கப்பட்டு ஊருக்குள் நுழைவதை தடுக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுகின்றன. இரவு நேரங்களில் விழிப்புடன் கண்காணிக்க முடியாத மலைப்பகுதிகளிலும் ட்ரோன் மூலம் நுணுக்கமான முறையில் காட்டு யானைகளை கண்காணிக்க முடிகிறது. ட்ரோன் மூலம் பெறப்படும் தரவுகள் வனவிலங்குகளின் பழக்க வழக்கங்களை புரிந்து கொள்வதற்கும் முன்கூட்டிய பாதுகாப்பு திட்டங்கள் வகுப்பதற்கும் பயன்படுகின்றன. இதுபோன்ற தொழில்நுட்ப அடிப்படையிலான செயல் திட்டங்கள் கூடலூர் வனக்கோட்டத்தில் உயிர் சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் பயனளிக்கும் வகையில் உள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் அமெரிக்கா இணைந்து செயல்படுவது குறித்த தமது நிலைப்பாட்டை தெரிவிக்க அதிபர் திரு ட்ரம்ப் மறுத்துள்ளார். சர்வதேச யோகா நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக பதிவு செய்தவர்களின் எண்ணிக்கை 4 லட்சத்தை கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இமாச்சல பிரதேசத்திற்கு இயற்கை பேரிடர் மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு திட்டத்திற்காக 2600 கோடி ரூபாய் வழங்குவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. சென்னை வேளச்சேரியில் உள்ள அக்வாட்டிக் ஜிம்னாஸ்டிக் பேட்மிண்டன் விளையாட்டு வளாகத்தில் 48 லட்சம் ரூபாய் மதிப்பிலான உடற்பயிற்சி கூடத்தை துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர், திருச்செங்கோடு, குமாரபாளையம் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் 84 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 4 புதிய தொகுப்பு பால் குளிரூட்டும் நிலையங்களை மாநில ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் திறந்து வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாலூர் மூவர் கோயில் வளாகத்தில் அஞ்சல் துறை சார்பில் சிறப்பு யோகா பயிற்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் காவல்துறையினர் நடத்திய வாகன சோதனையில் 15 கிலோ போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு 2 பேர் கைது செய்யப்பட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் அடுத்த மாதம் 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் அது குறித்த முன்னேற்பாடுகள் குறித்து காவல்துறை உயரதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து அரசு அலுவலகங்களில் ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஆய்வு செய்தார். பெருநகர சென்னை மாநகராட்சியில் நடப்பு கல்வியாண்டில் மழலையர் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 21,734 மாணவர்கள் சேர்ந்துள்ளதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். மாஸ்டர்ஸ் கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் தமிழக அணி 8-0 என்ற கோல் கணக்கில் கேரளாவை வென்றது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் பஞ்சாப் 3-2 என்ற கோல் கணக்கில் புதுச்சேரி அணியை வென்றது. மகளிர் பிரிவில் கர்நாடகா 7-0 என்ற கோல் கணக்கில் கேரளாவையும், மகாராஷ்டிரா 5-0 என்ற கோல் கணக்கில் ஹிமாச்சல பிரதேச அணியையும் வென்றன. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் மதுரை அணி 10 ரன் வித்தியாசத்தில் நெல்லை அணியை வென்றது. போலந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் விஜய் சுந்தர் பிரசாந்த், ஸ்பெயினின் செர்ஜியோ மர்டோஸ் கார்னஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடுகளுக்கு இடையேயான பிரச்சினைகளுக்கு பேச்சுகள் மூலமே தீர்வு காண முடியும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மத்திய அரசின் ஆபரேஷன் சிந்து மூலம் ஈரானிலிருந்து மீட்கப்பட்ட 110 இந்திய மாணவர்கள் இன்று அதிகாலை புதுதில்லி வந்தடைந்தனர். தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 3117 கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். மத்திய மாநில அரசு திட்டங்களை மக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மாநில போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். மாஸ்டர்ஸ் கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் தமிழக அணி 8-0 என்ற கோல் கணக்கில் கேரளாவை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.